Friends எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் பாருங்கள் உருளைக்கிழங்கு தான் வந்து செய்ய போகிறேன். அந்த பாருங்கள், நான் வந்து அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சாயந்தரம் தான் செஞ்சது. மதியம் சாப்பிடாதனால சாயந்தரம் சாப்பிட்டுட்டேன். மறுபடியும் நைட்டு சாப்பாடு சாப்பிட போகிறேன். வாங்க இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு பொரிச்சிடலாம்.
உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி நம்ம ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இது அப்புறம் வந்து சிக்கன் மசாலா பொடி இருக்குது பார்த்திங்களா, அதாவது சிக்கன் 65 பொடி, அதை போட்டு நம்ம வந்து நல்லா பெரட்டி வச்சுருக்கோம். சாயந்தரம் சாப்பிட்டுட்டு மீதி அப்படியே வச்சுட்டேன். இப்போ அதை தான் பொரிச்சிட்ருக்குறோம்.
இப்போ வந்து பொரிச்சிட்ருக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க வந்து எடுத்துடலாம்.
சாப்பாடு ரெடி. வாங்க சாப்பிடலாம். Bye, good night.